வணக்கம். புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கந்தரும். கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் ஒன்றுமாக புறம் கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்வதை விட சாவது நன்று. அதாவது ஒருத்தர் கூட இருக்கும்போது, பா உன்னை போல ஒரு நல்லவனே இல்லை இப்படி பேசிட்டு, இப்படி அவங்க கொஞ்சம் இப்படி நகர்ந்த உடனே இருக்கிறானே அவன் ஒரு சரியான மோசமான ஆளு இப்படிலாம் பேசுறாங்க இல்லையா? இப்படி பேசி வாழறதுக்கு சாவதே மேல் அப்படின்னு வள்ளுவர் நம்ம எல்லாரையும் திட்டுறாரு. இந்த புறம் கூறுறதுல ஆண்கள் பெருசா இல்லை, பெண்கள் தான் அதிகமா புறம் பேசுற மாதிரி தெரியுது இல்லையா? ஒரு நல்லா சந்தோஷமா இருக்கிற குடும்பத்துல கூட ஏதாவது ஒண்ணு பேசி ஈஸியா குடும்பத்தை பிரிச்சு விட்டுறாங்க. தேவையில்லாத பேச்சுக்கள், ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே இந்த மாதிரி புறம் பேசுறதுதான். இதுல நிறைய நடந்துகிட்டு இருக்கு குடும்பங்கள்ல, இல்ல வெளியில சுற்று வட்டாரங்கள்ல நிறைய இது போல நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதாவது சிலர்லாம் பேசுனாங்கன்னா வீடு மட்டும் இல்ல, நாடே அழியும். இதற்கு ஒரு உதாரணம் ராமாயணத்துல இருக்கு. ராமருடைய தந்தை தசரதன் ரொம்ப அன்பானவர், அவ்வளவு சிறந்த அரசர். அவர் நாட்டு மக்கள் மீது அவ்வளவு அன்பு. அது போலவே தன் மனைவிகளுமே கோசலை, சுபத்ரை, கைகை 3 மனைவிகள். 3 பேருமே அவ்வளவு ஒற்றுமை, ஒருத்தர் மேல ஒருத்தர் அவ்வளவு அன்பு. அவருடைய பிள்ளைகள் ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகனன் 4 பேருமே அண்ணன் தம்பிகளுக்கு உதாரணமா அவ்வளவு சிறப்பா வாழறாங்க. அவ்வளவு அன்பு ஒருத்தர் மேல ஒருத்தர். அவருடைய மனைவிகள் 4 பேருமே அவ்வளவு அன்பு. அந்த நாட்டு மக்கள் ராமனை தன்னுடைய சொந்த மகனாகவே நினைக்கிறாங்க. அவ்வளோ அன்பு அவங்க ராமன் மேலேயும் அவங்களுடைய குடும்பத்து மேலேயும் அந்த நாட்டு மக்களுக்கு. அதே போலதான் இவங்களுக்கும் நாட்டு மக்கள் தான் உயிர், அவ்வளவு அன்பு. ராமருடைய மாமனார் ஜனகர் அன்புக்கே உதாரணமா இலக்கணமானவர். அவ்வளவு அன்பு, அன்பு மட்டுமே நிறைஞ்சிருக்கு. அவ்வளவு சந்தோஷம், அன்பு மட்டுமே நிறைஞ்சிருக்கிற ஒரு இடம் எப்படி இருக்கும்? சொர்க்கமா இருக்கு. அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. இங்கதான் ஒரு ட்விஸ்ட். ராமருக்கு பட்டாபிஷேகம் கட்டலாம் அப்படின்னு முடிவாயிடுச்சு. எல்லாருக்கும் தெரிய வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இது வந்து கைகைக்கு, அதாவது தசரதனுடைய மூன்றாவது மனைவி கைகேயிக்கு தெரிய வருது. யார் சொல்றா அப்படின்னா, ரொம்ப வேண்டியவ, அவளுக்கு ஒரு சொந்த மாதிரி வச்சுங்களேன், கூனிங்கிறவ சொல்றா, இது போல ராமருக்கு பட்டாபிஷேகம் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. இவருக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா கோசலை பெற்றாலும் இவ தான் வளர்க்குறா ராமனை, ரொம்ப சந்தோஷப்படுறா. உடனே இவ சொல்றா, கூனி, நீ என்ன இவ்வளோ சந்தோஷப்படுற? அவங்க ராமரை பட்டாபிஷேகம் கட்டினாங்கன்னா அவன் அரசனானா அவனுடைய அம்மா தானே ராஜமாதா ஆகிறா, நீ வெறும் மாதா ஆயிடுவியே. இன்னும் என்னென்னலாம் பேச முடியுமோ, உன் மகன்தான் தகுதி, இவனுக்கு தகுதி இல்லை, இன்னும் என்னென்னலாம் புறம் பேச முடியுமோ பேசி அவன் மனசை கலைக்கிறான். இவளும் கைகேயிக்கும் மனசு மாறிடுச்சு. போறா ராமர்கிட்ட, ராமா, பட்டாபிஷேகம் உனக்கு இல்லை, அரசனா பரதன் தான் வரணும் அப்படின்னு சொல்றா. ராமர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷமா, என்னை விட பரதன் தான் நல்லவன், அவனே அரசாளட்டும், சந்தோஷம். இன்னொரு விஷயம், நீ 14 ஆண்டுகள் வனவாசம் போகணும் சொல்றான். அவர் முகத்துல ஒரு சின்ன மாறுதல் கூட இல்லை, அதே புன்னகையோடவே சொல்றாரு, சரிங்கம்மா, நீங்க என்ன சொன்னாலும் சரி, சரியாத்தான் இருக்கும், நான் போறேன். இவர் கிளம்பிடுறாரு காட்டுக்கு. இவர் கிளம்புறாரு, கூடவே சீதை கிளம்புறா. லக்ஷ்மணன் காவலுக்கு நானும் வரேன்னு இவரும் கூடவே போயிடுறாரு. பரதன் அண்ணன் அரசாள கூடிய இடத்துல நான் அரசாள்றதா, நான் என்னால முடியவே முடியாது. அண்ணன் எப்ப வராரோ அப்பதான் இந்த நாட்டுக்குள்ளே நான் வருவேன்னு நாட்டுக்கு வெளியில போய் ஒரு குடிசை போட்டு அங்கே தங்கிடுறாரு. இவர் நாட்டுக்குள்ளே வரல, கூடவே சத்ருகனனும் அவருக்கு துணையா கூட போயிடுறாரு. இந்த பிள்ளைகள் பிரிஞ்ச சோகத்திலே கொஞ்ச காலத்துல கொஞ்ச நாளுக்கு பிறகு தசரதனும் இறந்து போயிடுறாங்க. இவங்களுடைய பிரிவுகள்லே அவங்க அம்மாக்கள் 3 பேரும் ரொம்ப உடைஞ்சு போயிடுறாங்க. அந்த நாட்டுக்கும் இப்ப அரசன் இல்லை, அப்படியே நாடே களை இழந்து போச்சு, அரண்மனையும் களை இழந்து போச்சு, எல்லாருக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்னதா ஒரு கூனி ஒரு சின்னதா கொளுத்தி போட்ட விஷயம் பாருங்க, எவ்வளோ அப்படியே சிறப்பா இருந்த நாடும் அந்த அரசாட்சியும் எப்படி தலைகீழா மாறிச்சு இல்லையா?
அதாவது வார்த்தைகள் வந்து வீரியமானது. அது எப்படி கையாளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. சரி, ஏன் இந்த மாதிரி புறம் பேசுறாங்க, இது எதனால இந்த மாதிரி அப்படின்னா, யாருமே யாரையும் மதிக்கிறதே இல்லை. நம்மளை பத்தி யாராவது இது போல வார்த்தைகள் பேசுனா நமக்கு எவ்வளவோ மனசு கஷ்டப்படும். அது போலதானே இன்னொரு உயிருக்கும் அந்த ஒற்றுமை இல்லை, அதான் காரணம். இப்போ ஒருத்தர் தவறு செய்யறாங்கன்னா அதை ஏன் நம்ம தவறான கண்ணோட்டத்திலே பார்க்கணும்? நம்ம மனசை பொறுத்தது தான் இதெல்லாம். அதாவது எல்லாருமே தவறு பண்ணி தான் அதுக்கப்புறம் திருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆத்மாவும் இப்படிதான் பக்குவம் அடைஞ்சிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் பெருந்தன்மையோட ஏத்துக்கிட்டா இது போல தீய எண்ணங்கள், மற்றவங்கள பத்தி புறம் பேசுறது, குறை பேசுறது, இந்த மாதிரி எண்ணங்கள் வரவே வராது. நம்ம பேசுற வார்த்தைகள் நல்லதாவே இருக்கட்டும், நம்ம செய்யற செய்கைகள் நல்லதாவே இருக்கட்டும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.